ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel. So CWC Manimekalai அவர்கள் வந்து CWC விட்டு நான் ஏன் வெளியேறினேன் அப்படிங்கிற காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரசிகர்கள் மத்தியில் வந்து மாபெரும் அதிர்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. காரணம் என்னென்னா வந்து என்னுடைய சுயமரியாதையை விட்டுட்டு நான் வந்து என்னால் இருக்க முடியாது, எனக்கு சுயமரியாதை ரொம்ப important, self respect is very very important அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அதாவது என்னென்னா வந்து CWCயில் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் ஒருவர் வந்து நீ இந்த மாதிரி தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாமினன்ட் கேரக்டராக வந்து என்கிட்ட வந்து அதாவது அணுகுனாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை. ஸோ அதுக்காக நான் அடங்கி இருந்தேன்னா எனக்கு நிறையா ஷோஸ் கிடைக்கும். ஆனாலுமே அது வந்து எனக்கு பிடிக்காத ஒன்று. ஏன்னா வந்து நான் வந்து ஒரு 15 வருஷங்களாக கிட்டத்தட்ட 2010 சன் மியூசிக்கிலிருந்து நான் ஒர்க் பண்ணிட்டு வரேன். 15 வருஷமாக நிறையா ஸ்ட்ரகிள்ஸ், நிறையா ஒரு ஃபெயிலியர்ஸ் அப்படின்னு கிட்டத்தட்ட நிறையா விஷயங்களை நான் பார்த்து வந்திருக்கிறேன். சும்மா நான் யாரோ ஒருத்தருனுடைய முதுகில் நான் ஏறி வரலை அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னென்னா வந்து நான் ஒவ்வொரு வருஷமும் பல அப் அண்ட் டவுன்ஸ் நிறையா சந்தித்து வந்து நிறைய பிரச்சனைகளை சந்தித்து தான் இந்த உயரத்தை நான் அடைஞ்சிருக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் யாருக்கும் அடிபணிஞ்சு போக முடியாது, நீங்கள் அடிபணிஞ்சு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாமினன்ட் கேரக்டர் வந்து CWCயில் இருக்கிறாங்க. ஸோ அவங்களால தான் நான் வந்து அந்த ஷோ விட்டு வெளியில் வரேன். காரணம் என்னென்னா வந்து இன்னும் இருந்தால் அவங்க வந்து இன்னும் என்னை டாமினேட் பண்ண பார்ப்பாங்க. அதுக்காக நான் யாருக்காகவும் இறங்கியும் போகலை, என்னுடைய சுயமரியாதை விட்டு கொடுக்க மாட்டேன். என்னுடைய கடந்த காலங்கள்லையும் சரி நான் எப்பயுமே என்னுடைய சுயமரியாதை நான் விட்டு கொடுத்ததே இல்லை. அப்படி ஏறி போகணுன்னு என்னை நினச்சாங்கன்னா எனக்கு சுருன்னு அந்த ஒரு கோபம் வரும். அந்த கோபத்தினாலேயே வந்து அந்த நேரத்தில் நான் நேருக்கு நேரடியாக நான் பேசிட்டு வந்துடுவேனே தவிர மற்றபடி அவங்க இருக்கும்போது அமைதியாக இருந்துட்டு இல்லாத போது நான் முணுமுணுத்து பேசுகிற ஆள் நான் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து யாரை மறைமுகமாக சொல்கிறாங்கிறது வந்து கிட்டத்தட்ட பார்க்கும்போது வந்து பிரியங்கா அவர்களை சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகத்தை தூண்டுது. காரணம் என்னென்னா வந்து அவங்க தான் வந்து கொஞ்சம் டாமினன்ட் கேரக்டராக இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மணிமேகலை பேசிய அந்த வீடியோவில் கூட கமெண்ட் செக்ஷனில் வந்து பிரியங்காவாக தான் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சந்தேக வியோகங்களில் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. ஸோ அவங்களா என்னங்கிறத நீங்களும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ மணிமேகலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 2010லேருந்து 14 24 வரை கிட்டத்தட்ட 15 வருஷம் கடின உழைப்பால் முன்னேறி வந்தவங்க தான் மணிமேகலை அவர்கள். அவங்க என்னுடைய சுயமரியாதை நான் எப்பயுமே விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக நான் அடிபணிஞ்சும் யாருக்காகவும் போக மாட்டேன். ஏன்னா என்னுடைய கடின உழைப்பை நான் கொடுத்துருக்கிறேன். நிச்சயம் இதுக்குண்டான இது வந்து எனக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். நான் ஒரு வேளை இறங்கி போயிருந்தேன்னா எனக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். அந்த பெனிஃபிட் ஆதாயம்லாம் எனக்கு அவசியமே இல்லை. இதனால நான் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்ட சாட்டமாக கிட்டத்தட்ட ஒரு 19 நிமிஷம் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அந்த வீடியோ முழுக்க வந்து நான் யாரை சொல்ல வரேன் அப்படிங்கிறத வந்து மறைமுகமாக சொல்லியிருக்கிறாங்க. புரியுங்களுக்கு கண்டிப்பாக புரியும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் உங்களுக்கு யார் அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறத வந்து மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். டாடா, பாய் பாய்.